சாய்ராம் வணக்கம். நம்மளுடைய ஸ்ரீ துவாரகமாய் ஆலயம் கும்மிடிப்பூண்டியில் அமைஞ்சிருக்கிற இந்த ஆலயத்துக்கு ராமநவமியை முன்னிட்டு அது பாபாவோட பிறந்த நாளாக நாம் கொண்டாட போகிறோம். அதற்காக உள்ள பூ அலங்காரம் பார்த்திங்கன்னா அவ்வளவு அழகாக தத்ரூபமாக எவ்வளோ அழகாக பண்ணியிருக்கிறோம். கண்டிப்பாக ஷிரடியில் எப்படி பண்ணுறாங்களோ அதே போல் பண்ணணும்னு முடிவு பண்ணோம். அழகாக பண்ணி கொடுத்துட்டாங்க. கண்டிப்பாக இது உழைப்பு நிறைய பல பேரோட உழைப்பு. அவ்வளோ அழகாக ஒவ்வொன்றும் பார்த்து பார்த்து பண்ணி பாபாவோட துவாரகமாய நம்ம பூக்களால் அலங்காரம் பண்ணணும்னு முடிவு பண்ணோம். அவ்வளோ அழகாக பண்ணி கொடுத்துட்டாங்க. அப்பாவுக்கு முதல்ல நன்றியை சொல்லணும். ஏன்னா இதில் பல பேரோட உழைப்பு இருக்குது. இவ்வளோ அழகாக பண்ணி நாளைக்கு தன்வந்திரி யாகம் ஏப்ரல் 17ஆம் தேதி தன்வந்திரி யாகத்தில் 18ஆம் தேதி அப்பாவோட பல்லக்கு ஊர்வலம். இந்த வாரம் முழுவதும் நம்மளுடைய துவாரகமாய் பூக்களால் அலங்காரம் பண்ணியிருக்கு. வெளியே வாழை மரம் கட்டுறது, லைட் செட்டிங்கு, இப்படி ஏராளமான பாபாவை அழகுபடுத்தி துவாரகமாய் எப்படி அங்கே சீரடியில் பண்ணுவாங்களோ அதே போல் நம்ம துவாரகமாய் ஆலயத்தை நம்ம சரி பண்ணியிருக்கிறோம். அவ்வளோ அழகுபடுத்தியிருக்கிறோம். பாபா பார்த்திங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்கிறாங்க. பச்சை துணி கட்டி அதுக்கேற்ற மாதிரி மேலே எல்லாமே தொங்க விட்டு அணையா விளக்கில் இப்படி எல்லாத்துலேயும் அழகு பண்ணி வச்சுருக்கிறோம். இதுக்கு அப்பாவுக்கு கோடான கோடி நன்றியை சொல்லணும் முதல்ல. ஏன்னா இப்படி இவ்வளோ அழகாக நாங்கள் பண்ணணுன்னு கூட எதிர்பார்க்கல. ஏன்னா அப்பா இதை பண்ண வச்சது அப்பாவாக தான் இருப்பார். அப்பாவுக்கு தான் முதல்ல நன்றி சொல்லணும். இன்னும் மின் விளக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வெளியே லைட் செட்டிங்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக பண்ணி வச்சுருக்கிறோம். உண்மையிலே ஜெகஜோதியாக இருக்கிறது. இங்கே எல்லா குழந்தைங்களும் ஆச்சரியப்பட்டாங்க. சாயனுக்கள் ரொம்ப அழகாக இருக்கிறார் பாபா, பூக்கள் அலங்காரம்லாம் ரொம்ப அழகாக இருக்குன்னாங்க. உண்மையிலேயே குழந்தைங்களோட இந்த பிறந்தநாள் விழாவை நாளைக்கு நம்ம கொண்டாட போகிறத நினச்சா இப்பயே நமக்கு ஒரு உற்சாகம் உத்வேகம் கிடச்சிருக்கு. அப்பாவுக்கு நன்றி. இதை நீங்கள் முழுசாக பாருங்கள். அப்பா எவ்வளோ அழகாக தங்களுடைய உழைப்பை செலுத்தி இதை பண்ணியிருக்கிறாங்க. ஒவ்வொன்றும் பார்த்து பார்த்து பண்ணி இன்றைக்கி இவ்வளோ அழகாக நம்ம துவாரகமாய் ஜொலிக்குதுன்னா அப்பாவோட பரிபூர்ணமான ஆசீர்வாதம் இருக்கிறதுனால தான் இந்த நிலைமைக்கு நம்மளை அப்பா கொண்டு வந்திருக்கிறார். நீங்கள் எல்லாரும் அப்பாவோட ஆசீர்வாதம் பெறணும். அப்பாவோட பரிபூர்ணமான ஆசீர்வாதம் பெற்று உங்களுடைய பிரார்த்தனைகள் நிறைவேறணும்னு சொல்லி 2 நாள் நடக்கிற கூட்டு பிரார்த்தனையில் உங்களுக்காக நாங்கள் தொடர்ந்து பிரார்த்தனை பண்ணுறோம். சாய்ராம். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம்.